தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறோம். நானும் பாஸ்டர் டாக்டர் ஷீலா அவர்களும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே இன்றைக்கு முக்கியமாக கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆலயம் செல்வதனால் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், புரியுங்களா? The benefits of going to church. அதாவது ஏன் நம்ம ஆலயத்துக்கு செல்ல வேண்டும், ஆலயம் செல்வதனாலே நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள்? அநேகர் நினைப்பாங்க, ஆலயத்துக்கு செல்லவில்லை என்றால் போதகர் நம்மை கோபித்து விடுவார் அல்லது அழைப்பார், அதனாலே செல்ல வேண்டும் என்று. இல்லை. பார்க்கிறோம் வேத வசனம் எபிரேயர் 10வது அதிகாரம் வசனம் 25லே, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். புரியுங்களா? சபை கூடி வருதலை நாம் விட்டுவிடக்கூடாது. அங்க புத்திகள் சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தில் கூட சங்கீதம் 122வது அதிகாரம் வசனம் 1 கூட, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேன். இந்த மகிழ்ச்சி எப்படி? ஆலயத்துக்கு செல்வதனாலே மகிழ்ச்சி. ஆலயத்துக்கு செல்வதனால என்ன ஆசீர்வாதங்கள், அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். மத்தேயு 18வது அதிகாரம் வசனம் 20 கூட, ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தில் எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். புரியுங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஒரு தேவனுடைய பிள்ளை, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளை ஆலயத்துக்கு செல்வதனாலே என்னென்ன ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, அங்கே பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு ஆவிக்குரிய மனிதன், உள்ளான மனிதன் பலப்படக்கூடியவனாக இருக்கிறான். When receive spiritual strength. என்ன, நீ தேவாலயத்துக்கு செல்கின்ற பொழுது ஒரு தெய்வீக ஒரு ஆவிக்குரிய ஒரு பலனை, உன்னத பலனை நீ பெற்றுக்கொள்ளக்கூடியவராய் இருக்கிறாய் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எப்படி என்றால் அங்கே நம்முடைய ஆவி என்ன செய்யப்படுகிறது, என்ன புதுப்பிக்கப்படக்கூடியதாக, refresh of spirit, renews of mind and strengthen our faith. இது தேவாலயத்துக்கு செல்வதினாலே நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் ஏசாயா 40வது அதிகாரம் வசனம் 31 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை பெற்றுக் கொள்வாங்க. எப்படி கழுகுகளை போல செட்டைகளை அடிக்கக்கூடிய அந்த பலனை பெற்றுக் கொள்வாங்க. Those who wait the Lord shall renew their strength. அவங்க தான் அவங்களுடைய ஏன்னா வந்து அந்த பலனை புதுப்பித்துக் கொள்ள முடியும். புரியுங்களா? அதே போல ஆலயத்துக்கு செல்வதனாலே we worship God together. தேவனை நாம் ஒரு மனதோடு கூட நாம் என்ன செய்கிறோம்? அவரை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அப்ப ஒரு மனமாய் துதிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னத்தை நாம் உணர முடியும். புரியுங்களா? அப்ப தேவ பிரசன்னத்தை உணர்கின்ற பொழுது தேவனோடு கூட நம்ம இடைபடக்கூடியவர்களாக இருக்கிறோம். தேவ பிரசன்னம் நமக்கு விலை மதிக்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய பிரசன்னத்தை நீ வீட்டில் உட்கார்ந்து தனி மனிதனாக இருந்தா உணர முடியாது. நீ ஆலயத்துக்கு சென்று அந்த கார்ப்பரேட் பிரேயரோடு கூட தேவ ஜனங்களோடு கூட அந்த கம்யூனிட்டியோடு இணைகின்ற பொழுதுதான் அவர்கள் மத்தியில் தேவன் வாசம் செய்கிறார். அங்க தேவ பிரசன்னத்தை நீ உணர முடியும். மூன்றாவதாக we learn God's word. ஆலயத்துக்கு செல்வதனாலே தேவனுடைய வார்த்தையை, வேத வசனங்களை நாம் கேட்க முடியும். புரியுங்களா? அப்ப சபை என்பது என்ன? Church is where we receive the teaching and guidance from the Bible. வேதத்திலிருந்து டீச்சிங் அண்ட் கைடன்ஸ் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம்தான் வேண வந்து திருச்சபையாக இருக்கிறது. அப்ப அங்கே செல்கின்ற பொழுது என்ன உண்டாகிறது? அதை கேட்பதன் மூலமாக wisdom to make right decision and live a godly life. ஒரு சரியான என வந்து முடிவை எடுப்பதற்கும் ஒரு தெய்வீக வாழ்க்கை வாழ்வதற்கும் திருச்சபை செல்வதினாலே, ஆலயத்துக்கு செல்வதினாலே அந்த பலனை, பெனிஃபிட்ஸ் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நான்காவதாக we build a Christian fellowship. புரியுங்களா? ஏன்னா அங்க கம்யூனிட்டி உண்டாகிறது. ஒருவருக்கொருவர் ஜெபிக்கிறீங்க, ஃபெல்லோஷிப் பண்ணுங்கிற, ஒருவரை விசாரிக்கிறீங்க. அங்க போகும்போது என்னக்கா ஒருவருக்கு ஒரு support, friendship and unity in the body of Christ. ஒரு தெய்வீக என்ன உண்டாகிறது? நட்பு அங்கு உண்டாகிறது. ஒருவர் ஒரு ஆறுதல் படுத்துறீங்க, ஜெபிக்கிறீங்க, உதவி செய்யக்கூடிய இடமாக தேவாலயம் இருக்கிறது. ஐந்தாவதாக we receive, we discover and use our gifts. நம்முடைய தாலந்துகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு சிறந்த ஸ்தலம். புரியுங்களா? அது ஒரு களமாக இருக்கிறது. தேவாலயத்தில் நன்றாக பாடுறீங்க, இசைக்கருவி வாசிக்கிறீங்கன்னா அங்கே உங்களுடைய தாலந்துகளை, உங்களுடைய கிஃப்ட்ஸை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சிறந்த களம், ஒரு இடம் தேவாலயமாக இருக்கிறது. அங்கே ஒரு opportunity to serve the God. உங்களுக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பர்பஸ் அண்டு ஃப்ரூட்ஃபுல்னஸ் அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் தேவனுடைய ஆலயம். ஆறாவதாக we receive prayer and healing. கர்த்தருடைய தேவாலயம் செல்கின்றது உங்களுக்காக எல்லாரும் கார்ப்பரேட் பிரேயர் பண்றாங்க. அங்க என்னன்னா church is one of the spiritual hospital. அதாவது மருத்துவமனைக்கு நம்ம சென்றோம்னாக்கா அங்க சிக்குக்கெல்லாம் ஏன்னா வியாதியா இருந்தா சுகத்தை பெற்றுக்கொள்ள மெடிசன் எடுக்கிறோம். நீங்க தேவாலயத்துக்கு செல்கின்ற பொழுது அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹாஸ்பிட்டல். அங்க நீங்க என்ன செய்யணும்னாக்கா உங்களுக்காக, உங்களுடைய ஹீலிங்காக அங்க பிரேயர் பண்றாங்க, மன்றாட்டு ஜெபத்தை எடுக்கிறாங்க. போதகர் பிரார்த்தனை செய்கிறார். டெலிவரன்ஸ் அண்ட் பிரேக் த்ரூ, உங்க வாழ்க்கையில கட்டுக்கள் உடைகிறது, விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம் தேவனுடைய திருச்சபையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப நீங்க போகின்ற பொழுது protection from spiritual attacks and wrong path, அதான் திருச்சபைக்கு நீங்க செல்கின்ற பொழுது உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப திருச்சபை செல்கின்ற பொழுது காட்ஸ் ப்ரொடெக்ஷன், கர்த்தர் இந்த வானத்தின் கீழாக இங்கே திறந்து விடப்பட்டக்கூடிய நிலைமையில் இல்லை, ஒரு ஆவிக்குரிய மண்டலத்தில் கவரிங்குள்ளாக நீங்க இருக்கிறீங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 7 ஆசீர்வாதங்கள், 7 என்பது பூரணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவாலயத்துக்கு நீங்க செல்கின்ற பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரொடெக்ஷன், காட்ஸ் ஹீலிங் உங்களுக்கு உண்டாகிறது, டெலிவரன்ஸ் பிரேக் த்ரூ உண்டாகிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்க அங்க அவங்களுடைய தாளந்துகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சரியான இடம், கிறிஸ்டியன் ஃபெலோஷிப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நல்ல ஒரு இடம். அதே போல ஆண்டவருடைய வார்த்தைகளை டீச்சிங் கேட்டுக்கொள்வதற்கு, அதை நம்ம சரியான வழியில செல்வதற்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. கர்த்தரை ஒரு மனதோடு துதித்து ஆராதித்து அவருடைய பிரசன்ஸை நம்ம உணர்வதற்கு நல்ல ஒரு இடமாக இருக்கிறது. ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்தை, ரிசீவ் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த், ஆவிக்குரிய உன்னத பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கேட்ட சத்தியத்தின்படியாக why we going to church பார்க்கின்ற பொழுது the benefits of going to the church, இந்த 7 காரியங்களை குறித்து உங்கள் பகிர்ந்து கொண்டேன். இதை கடைபிடியுங்கள். இது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து தேவாலயத்துக்கு செல்லுங்க. தேவாலயத்துக்கு செல்வோம் என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சியா இருந்தேன் என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 122:1 சொன்னது போல உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி உண்டாகும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.